திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வைத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி திமுகவின் பி டீமாக செயல்பட்டு வருகிறார். ஆண்டிப்பட்டியில் டிடிவி தினகரன் பகிரங்க குற்றச்சாட்டு. தேனி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போட்டியிடுகிறார். இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் செயல்வீரர்கள் ஆலோசனை கூட்டம் ஆண்டிப்பட்டியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேனி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் டிடிவி தினகரன் பேசியபோது, தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடி உள்ளார். ஆனால் திமுகவின் கூட்டணி பிரதமராக யாரை அறிவித்துள்ளார்கள்? ஸ்டாலினையா? ஸ்டாலின் யார் என்று தமிழ்நாட்டை தவிர்த்து அடுத்த மாநிலத்திற்கு கூட தெரியாது. அதேபோல எடப்பாடி பழனிசாமியும் திமுகவிற்கு உதவி செய்வதற்காக இரட்டை இலை சின்னத்தில் கை வைத்துக் கொண்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வைத்துள்ளனர் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். திமுகவை ஒழிப்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் கொண்டு வந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி திமுகவிற்கு உதவுவதற்காக பயன்படுத்தி வருகிறார். இதன் மூலம் திமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி கள்ளத்தனமாக உதவி செய்து வருகிறார். திமுகவின் பி டீமாக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருகிறார். இதனை தமிழக மக்கள் நன்கு அறிந்து கொண்டு தான் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டனர் என்று கூறினார்.
ஒற்றை நோக்கத்திற்காக அண்ணன் டிடிவி அவர்கள் திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமை கொண்ட பிஜேபியிலே ஆகக்கூடிய மக்கள் செல்வரை போன்ற ஒரு தன்னலமில்லாத தலைவர் இருந்தாலும் உங்களை பிரச்சாரத்துக்கு ஏன் அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த மக்கள் உங்களை காண பல வருடமாக தவம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கிற உங்கள் பெயர் பொங்கி நாட்களுக்கு விரதம் இருப்பது போல, தவம் இருப்பது போல ஒவ்வொரு வீடு வீடாக செங்கல் செங்கலாக பிரித்து வைத்து பூத் கமிட்டியெல்லாம் ஒன்றிணைத்து நீ நான் என்ற வேறு.
பழனிசாமி ஒரு தமாசா ரெட்டலை வச்சு திமுகவுக்கு உதவி செய்வதற்காக திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதை உறுதியாக சொல்வேன். அந்த ரெட்டை இலை சின்னம் புரட்சி தலைவர் எந்த திமுகவை தீய சக்தி அதை ஒழிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தாரோ அந்த சின்னத்தை இன்றைக்கு திமுகவுக்கு உதவி செய்வதற்காக, ஏன்னா நாலரை ஆண்டு ஆட்சியில் செய்த ஊழல்கள்லாம் தெரியும் உங்களுக்கு, உள்ளார உள்ளார பிடிச்சி போட்டுறத உனக்கு நான் வெற்றி பெற செய்கிறேன், நாங்கள் ஓட்டுகளை பிரிக்கிறோம், திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிக்கிறோம்னு அந்த புரட்சி தலைவர் சின்னத்தை காட்டி அந்த நாலரை ஆண்டுகளிலே கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் செலவழிக்க பார்ப்பாங்க. இதுதான் உண்மை. திமுகவிற்கு கள்ளத்தனமாக உதவி செய்வது பழனிசாமி தான். திமுகவுடைய பி டீம் பழனிசாமி. இது உண்மையா இல்லையா? அதனாலதான் சொல்றேன், நமது தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக வெற்றி பெற வேண்டும். அது தமிழ்நாட்டு மக்களின் மனதிலே ஆழமாக பதிந்து வருகிறது. நமது தேனி தொகுதி மக்கள் இதை வைராக்கியமாக எடுத்துக்கொண்டு நமது கூட்டணி நிர்வாகிகள் நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு சேகரித்து வெற்றி பெற செய்வது டிடிவி தினகரன் என்கிற ஒரு தனிநபரை மாத்திரமல்ல, உங்கள் தொகுதிக்கு பிடித்த வேட்பாளர்.